சீமானுக்கு நன்றி சொல்லி நெகிழ்ந்த ஏர்போர்ட் மூர்த்தியார். இது குறித்து இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கலாம். சில தினங்களுக்கு முன்பு டிஜிபி அலுவலகம் முன்பு ஒரு முக்கியமான நிகழ்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டிஜிபி அவர்களை சந்திப்பதற்காக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்திருக்காங்க. ஸோ சென்னையில் நடு ரோட்டில் பட்ட பகலில் அவர் வந்து காவல்துறை அலுவலகத்தின் முதன்மையான ஒரு அலுவலர்களுடைய அந்த வாசலில் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு சில நபர்கள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் வந்து அவரை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இருக்கிற எந்த காவலர்களும் வந்து தடுக்க வரல, யாரும் எதுவும் கண்டுக்கல. ஆனாலும் இவர் ஒற்றை ஆளாக அவருடைய ஒரு தற்காப்புக்காக கையில் வைத்திருந்த ஒரு சின்ன பட்டன் கத்தியை எடுத்து வீசின உடனே பட்டுன்னு அங்கே இருக்கவங்க எல்லாம் தெரிச்சு ஓடினாங்க. ஒத்த ஆளாக மொத்த பேரையும் அனுப்பின உடனே இதை ஒரு செய்தியாக பூதாகரமாக வெடிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை தாக்கி இருக்கார், அங்கே நாங்கள் மண் சும்மா போனால் அவர் தான் எங்களை முதலில் தாக்கினாருன்னு சொல்லிட்டு அப்படியே கதையை திருப்பிட்டு திருமாவளவன் வாழ்க என கத்திய அந்த பொறுக்கி கும்பல்கள் ஏதோ அடிபட்டு இதுவான மாதிரி ஐசியூ வார்டில் படுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி படுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவரை தாக்கியது மட்டும் இல்லாமல் இரவோடு இரவாக சென்று ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் வந்து இந்த மாதிரி விசிக நபர்களை தாக்கி விட்டார்னு அவரையே கைது செய்கிறாங்க. இதை எந்த அளவிற்கு மோசமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத மக்கள் தெரிந்து கொள்ளணுங்கிறதுக்காக தான் நம்ம பதிவு செய்வது. அது மட்டும் இல்லாமல் அவரை கைது செய்தவுடன் அவருக்கு யாரும் துணை போகக்கூடாதுன்னு எந்த ஒரு வழக்கறிஞர்களையும் வரவிடாத அளவிற்கு அரசு நெருக்கடி கொடுத்துருக்கு. அந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களுடைய ஆணைக்கிணங்க வழக்கறிஞர் பாசறைகள் அத்தனை பேரும் இறங்கி அவர் வெளிவருவதற்கான அத்தனை வேலைகளையும் பார்ப்பதற்கு போய் நிற்க செய்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்துக்க முடியாமல் விசிக வன்னியரசு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மாட்டுன்னு seeman அவர்களை எப்பொழுதும் போல வசைவு போட வேலையை இப்போ பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவருடைய கதறல் நமக்கு மிகவும் இனிப்பாக இருக்கிறது. இன்னும் தொடர்ச்சியாக இது போன்று அவர்களை கதற விடுவது, அதாவது திராவிட சித்தாந்த கொள்கையை பெருமை பேசி திரியக்கூடிய அத்தனை நபர்களையும் கதற விடுவது தான் தமிழ் தேசியவாதிகளுடைய வெற்றி. அதுல ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் மேலும் ஒரு படி சென்று அவர் உங்களை அச்சுறுத்தியிருக்கிறார் அப்படின்னும் போது அவருக்கு வாழ்த்துக்கள் தான். அவர் இது குறித்து அண்ணன் seeman அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயத்தை செய்திருக்காருன்னு புரட்சி பாரதத்தில் மிக முக்கியமான ஒரு நபர் வந்து அண்ணன் seeman அவர்களுக்கு நன்றி கடன் பட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதும், ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் வந்து நன்றி தெரிவித்திருக்கார் அப்படிங்கிறதையும் நெகிழ்ந்து சொன்ன அந்த ஆடியோ இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது.